Structures. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னோட survey number, subdivision number, இது முன்னாடி யார் அதோட land ஓனர், அவங்களோட நேம், இந்த டீடைல்ஸ் எப்படி நம்ம ஆன்லைன் பார்க்கறது, Google Map பார்க்கறது அப்படின்னு. ஒரு லாஸ்ட் 3 டேஸ் அப்படின்னா Tamil Nadu geographical information system, Tamil Nadu புவியியல் தகவல் அமைப்பு அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் நமக்கு இருக்கு தெரியும். அதான் TNG ஜிஸ் அப்படிம்பாங்க. ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் 3 டேஸாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே விசிபிள் கொடுத்துட்டாங்க. land survey number பார்க்கறது, அதே மாதிரி அது land ஓனர் யார் அப்படிங்கிறது, இந்த ஈஸியாக FMB, okay, field measurement book, அந்த வரைபடம் அப்படிம்பாங்கல்ல, அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈஸியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகே, நம்ம நார்மலாக ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம், அதுக்கு நம்ம அப்ரூவல் வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த ஈஸியாக நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அந்த ஒரு ரீசனுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை பயங்கரமாக டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நிறைய ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. அதில் ஒவ்வொன்றா தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஒரு land நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதோட survey number என்ன, சப்டிவிஷன் நம்பர் என்ன, ஓகே, லேண்டோட ஓனர், அந்த லேண்டு ஓனருக்கு எத்தனை பேர் இருக்காங்க, ஓகே, அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா survey number ஒன்றா இருக்கும், லேண்டை பாதி மட்டும் விற்கிறாங்கன்னா அதுக்காக பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் போடுவாங்க. ஓகேங்களா? அதை ரெண்டாக பிரித்து இன்னொரு சப்டிவிஷன் கொடுப்பாங்க. அதில் நாலாக வேணும் அப்படின்னா நாலாக சப்டிவிஷன் போடுவாங்க. அதை தான் இதில் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் land வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் இது ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இந்த URL லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த லிங்க்கை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி கொடுப்பீங்க. ஓகே, tnga.tnea.org அப்படிம்பாங்க. ஓகே, இந்த வெப்சைட் போனதுக்கு சில இதில் அந்த ஓப்பன் ஆகும். ஓகே, அடுத்து கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டேஷ்போர்ட் இருக்கும். ஓகேங்களா? நிறைய பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் நிறைய கண்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஓகேங்களா? இப்படி வந்துருச்சு பாருங்கள். ஒரு 30 டேஷ்போர்டு இருக்குது. ஓகேங்களா? கொஞ்சம் பொறுமையாக தான் இது ஓப்பன் ஆகும். நீங்கள் மொபைல்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் கவுண்ட் வந்து 30 இருக்குது. இது நிறையா இப்போ டெவலப் பண்ண போகிறாங்க. இது பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ ரீசர்வேயிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா 1984க்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இப்போ ரீசர்வேயிங் பண்ண போகிறாங்க. சில வில்லேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு டிஸ்ட்ரிக்ட் மாற்றுறது, வேறு தாலுக்கில் மாற்றுறது, அந்த பவுண்ட்ரி, ஒரு வில்லேஜோட பவுண்ட்ரி லைனை சில இதெல்லாம் சேஞ்சஸ்லாம் இருக்குது. அதை பண்ணாத இருந்தாங்க. 1984க்கு அப்புறம் இப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா ரீசர்வே ஆக்டிவிட்டீஸ் நிறையா பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? இதை நான் சொல்ல வரதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் இந்த டிராப்ஸ்மேன், ஃபீல்டு சர்வேயரு இந்த போஸ்டிங் வந்து இப்போ எடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் போனதுக்கப்புறம் வில்லேஜ் டேஷ்போர்டு இருக்குது பாருங்களேன். ஓகே, இதை கிளிக் பண்ணிங்க. இந்த வில்லேஜ் டேஷ்போர்டு உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி வரும். வில்லேஜ் டேஷ்போர்டு கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாரி ஆப்ஷன் உங்களுக்கு காமிக்கும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாரி ஆப்ஷன் காமிக்கும். The select the district, select taluka, select the villages. இது தமிழ்நாடு GIS Okay, Tamil Nadu geographical information system. இந்த தமிழ்நாடுக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் காமிப்பாங்க, பாண்டிச்சேரியுமே நமக்கு இதில் வராது. ஓகேங்களா? இந்தமாரி நமக்கு கொடுத்துருவாங்க. நமக்கு ஸ்பேஷியல் எல்லாமே கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு ரூரல் என்ன இருக்குது அப்படிங்கிறது இது எல்லாமே கொடுத்துருவாங்க. நமக்கு என்ன தேவை அப்படின்னா நம்ம survey number. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு பெரம்பலூர் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னா அந்த டிஸ்ட்ரிக்டே பிக் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்கு. இந்த பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிக் இந்த மாதிரி வந்துடும். அதுக்குள்ளே தாலுக்கு. ஓகேங்களா? நீங்கள் என்ன தாலுக்கு அப்படின்னா ஆலத்தூரா, குன்னமா, பெரம்பலூர், வேப்பந்தட்டை, இதேமாதிரி ஒவ்வொரு இதுக்கும் மாறும். நீங்கள் திருச்சி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதுலேருந்து நிறையா தாலுக்கு வரும். இப்போ எக்ஸாம்பிள் செலக்ட் தாலுக்குன்னு இருக்கும். அந்த தாலுக்கில் போயிட்டு நீங்கள் வேப்பந்தட்டை தாலுக்கு அப்படின்னா அந்த வேப்பந்தட்டை தாலுக்கு அது கிளிக் பண்ண உடனே இங்கே கூகுள் மேப்பில் ஜூம் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த தாலுக்கு மட்டும் இப்போ கிளிக் ஆகிடுச்சு. அடுத்தது வில்லேஜஸ். அந்த வேப்பந்தட்டைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா வில்லேஜஸ் இருக்குது. நான் இப்போ சும்மா எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா வாலிகண்டாபுரம்னு ஒரு வில்லேஜை சூஸ் பண்ணியிருக்கேன். அதான் வாலிகண்டார் இந்த வில்லேஜோட பவுண்ட்ரி தான். ஓகேங்களா? இங்கே ஒரு எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்கல்ல, இதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு இந்த கலரில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த வில்லேஜோட இந்த பவுண்ட்ரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் உள்ள ஒரு லைன் கொடுத்துருக்காங்கல்ல, அதான் வந்து சர்வே லைன். ஓகேங்களா? இந்த பிளாட்டுக்கான இந்த சர்வே லைனு. அதுக்கப்புறம் உள்ள ஒரு லைன் கொடுத்துருக்காங்கல்ல, அதான் சப்டிவிஷன் நம்பர். ஓகேங்களா? இது survey number 370. 370க்குள்ள சப்டிவிஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா 370 A2A. ஓகேங்களா? இதோட சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் land ஃபுல்லாகவே தான் இருக்கும். அடுத்த சப்டிவிஷன் இதை பாருங்களேன். ஓகே, 2A1. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஒரு land இங்கே ஒரு 2A இருக்குல்ல, இதில் பாதி மட்டும் விற்க போகிறாரு அப்படின்னா அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி சப்டிவிஷன் இது பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ சர்வே நம்பரு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ சப்டிவிஷனில் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகே, யார் நேமில் இருக்குது, எவ்வளவு சப்டிவிஷன், இதோட land மெஷர்மெண்ட்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் 320 survey number. ஓகேங்களா? இங்கே survey number plus 2A1. ஓகேங்களா? 2A1ங்கிற சப்டிவிஷன். அந்த land ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிங்க் கலரில் போட்டிருக்குல்ல, இதான் பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன். ஓகே, ஒரு சர்வே லைனுக்குள்ளே நிறையா சப்டிவிஷன் இருக்கும். பேஸ்டான அது நம்ம சில பேர் விற்றுருப்பாங்க. ஓகே, இல்லை அப்புறம் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்பில் பண்ணி வாங்கியிருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சப்டிவிஷன் நம்பர் இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், 364 ஒரே ஒரு சப்டிவிஷன் தான், ரெண்டு தான் இருக்குது. ஏன்னா இது ஒரு land ஃபுல்லாகவே ஒருத்தர் தான் வச்சிருக்காரு. ஓகே, அதில் பாதி மட்டும் இப்போ சேல் பண்ணியிருக்காரு. இந்த land ஃபுல்லாகவே ஒருத்தவங்க நேமில் தான் இருக்குது. 364 1Aல பார்த்தீங்கன்னா ஒரு இதில் யாராச்சும் பாதி விற்கிறாங்க அப்படின்னா நேம் சப்டிவிஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா அதை சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கு, உங்கள் வில்லேஜ் போட்டிங்க அப்படின்னா அந்த கூகுள் மேப்பில் இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இதை நீங்கள் ஜூம் பண்ணியும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ஜூம் பண்ணியும் இந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் இதை ஒரு சப்டிவிஷன் நம்பர் எடுத்துக்கங்க. ஓகே, இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே அட்வான்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இங்கே அட்வான்ஸ்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பேஜஸ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? அதில் உங்களுக்கு ஆல்ரெடி எனக்கு survey number தெரியும். ஓகே, எனக்கு வந்து எனக்கு survey number தெரியும். இப்போ எக்ஸாம்பிள் என்னோடய survey number பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 182. Okay, survey number the 182. அதில் சப்டிவிஷனே எனக்கு தெரியும். 182ல் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ சப்டிவிஷன் இருக்குது. ஓகேங்களா? 182ல் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த சப்டிவிஷன் இருக்குது. இப்போ ஏதாச்சும் ஒன்று எடுத்துங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் 154, 154ல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்டிவிஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த சப்டிவிஷனில் 1A4 வேணும் அப்படின்னா இங்கே இந்த 1A4. ஓகேங்களா? இங்கே இருக்க பாருங்கள், இங்கே கொடுத்துட்டாங்க. எகைன் இந்த இடத்துல சப்டிவிஷன் நம்பர் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துடும். ஓகேயா? A4 இங்கே காமிக்கிறது பாருங்கள். இந்த 1A4 அப்படிங்கிறது இது ஃபுல் மெஷர்மெண்ட்ஸ். இந்த இது ஃபுல்லாகவே 1A4. A5 அப்படிங்கிறது இந்த ஒரு இது மட்டும் A5, இது வந்து A1A6. ஓகேங்களா? இப்போ ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நீங்களே பார்த்தீங்க எல்லாமே ஷேப் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். எல்லாம் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்காது, இர்ரெகுலர் ஷேப்பில் இருக்கும். ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இதை நம்ம போய் உட்காந்து டேரெக்டாக land மெஷர் பண்ணுறதுக்கு பதிலாக இது ஃபுல்லாகவே இப்போ அப்டேட் ஆகிடுச்சு. ஓகே, இந்த ஆப்ஷன் தான் பார்த்தீங்கன்னா உங்கள் லேண்ட்லுமே உங்களோட மெஷர்மெண்ட்ஸ்லேயே இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இதோட பட்டா சிட்டா யார்கிட்ட இருக்கு, யாரோட நேமில் இருக்குது. ஓகே, இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு தெரியாது. ஓகே, இங்கே இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த நம்பர்ஸ் எதுவுமே தெரியாது. அப்படின்னா அந்த வில்லேஜஸ்க்குள்ளே நீங்கள் தான் ஐடென்டிஃபை பண்ணணும். இந்த land வந்து இந்த ஏரியா, அது இந்த டோபோகிராஃபி லெவலில் எனக்கு இந்த இடத்துல land இருக்குது. ஓகேங்களா? அதோட வில்லேஜோட லேஅவுட்டே வந்துடும். அந்த லேஅவுட்டில் அந்த பில்டிங் இருக்கிறது பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ஓகேங்களா? இந்தமாரி லேஅவுட் இதில் புறம்போக்கு நல்லா ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இந்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதில் அதோட சப்டிவிஷன் நம்பர் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அதை ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த ஜூம் கரெக்டாக இது பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணுங்க. அந்த லேண்டுக்கு ஏற்ற மாதிரி land கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்களா, இல்லை இனிமேல் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோமா அப்படிங்கிறது ஈஸியாக நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேங்களா? இதேமாரி தான் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக உங்களோட மொபைல் ஃபோன்லேயே இந்த வெப்சைட்டில் போயிட்டு ஈஸியாக உங்களோட டிஸ்ட்ரிக்கு, உங்களோட தாலுக்கு, உங்களோட வில்லேஜு, உங்களோட survey number தெரியுது அப்படின்னா அந்த survey number கொடுத்துட்டு உங்களோட சப்டிவிஷன் நம்பரும் உங்களுக்கு தெரியுதா? ஓகேங்களா? சப்டிவிஷன் நம்பரும் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா சப்டிவிஷன் நம்பரும் கொடுத்தீங்க அப்படின்னா இது ஈஸியாக நமக்கு இது ஐடென்டிஃபை ஆகிடும். ஓகேங்களா? இதில் நீங்கள் ஜூம் பண்ணி